வணக்கம் நேயர்களே. அடுத்ததாக யோக வரிசைகளில் மிதுன லக்னத்திற்கு யோக திசைகள் என்ன என்பது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக்காக லக்னத்திற்கும் ராசிக்கும் ஒரு வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். லக்னம்ங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் உயிர், ராசிங்கிறது சந்திரன் இருக்கிற நிலை, மனதுக்காரன். ஜென்ரலாக நம்ம ராசி பலன்கள் எல்லாமே எப்படி பார்த்துக்கிட்டு இருப்போம்னா சந்திரனை வைத்து தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். சந்திரன் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் ஒரு ராசி, ரெண்டரை நாள் ஒரு ராசியில் இருக்கும், ஒரு நாள் ஒவ்வொரு நட்சத்திரமாக மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மனதுக்காரகன் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாருமே ராசி தான் நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம், லக்னத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட மாட்டோம். ஆனால் லக்னம்தான் ஒருத்தருடைய ஜாதகத்தில் என்ன யோகமான திசை நடக்கிறதா இல்லாட்டி சுமாரான திசை நடக்கிறதா, அவருக்கு யோகத்தை கொடுப்பவர் என்ன மாதிரி ஓடுதுங்கிறது ஜோசியர்கள்ட்ட போனீங்கன்னா அவங்க லக்னத்தை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ராசி வந்து கோச்சார பலன்கள் பார்ப்பதற்கு மட்டும் யூஸ் ஆகும். அதுவும் லக்னத்தை பேஸ் பண்ணி எந்த இடத்துல இன்னைக்கு இருக்கிற சந்திரன், குரு, சனி, ராகு, கேதுகள் இவங்கெல்லாம் அமர்ந்து இருக்கிறாங்க, இன்னைக்கு கோச்சார பலன்கள் எங்க இருக்குது, உங்க பிறந்த ஜாதகத்தில் இதெல்லாம் எங்க இருக்குது, இந்த ரெண்டு மேட்ச் ஆகிறத வச்சு தான் உங்களுடைய இது சொல்ல முடியும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து உங்களோட லக்னத்திற்கு யோக திசைகள் இருக்குதான்னு பார்த்துக்கிடணும், அதுதான் முக்கியம். இப்போ குறிப்பாக லாங்கிறது போட்டிருக்கோம். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னம் லான்னு போட்டிருக்கிறோம். இது எப்படி இது பண்ணுறாங்கன்னா, மிதுன லக்னம்னு சொல்கிறோம்னா மிதுன லக்னத்திற்கு வந்து ஒரு ஆணி மாதம் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆணி மாதம் ஆறு மணிக்கு பிறக்கிறாருன்னா அவருக்கு லக்னம் வந்து மிதுன லக்னமே வரும். ஒவ்வொரு லக்னமும் இரண்டு மணி நேரம் அந்த இடத்துல இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. சூரியன் காலையில் நீங்கள் ஆணி மாதத்தில் வந்து லக்னம் வந்து ஆணி மிதுனமே வரும். எட்டு மணிக்கு மேலே ஒருத்தர் பிறக்கிறாருன்னா கடக லக்னமாக வரும். எட்டு டு பத்து வந்து கடக லக்னம், பத்து டு பன்னிரெண்டுன்னு பார்த்தோம்னா சிம்ம லக்னமாக வரும். ஸோ இந்த லக்னங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் பன்னிரெண்டு லக்னத்தில் ரெண்டு ரெண்டு மணி நேரமாக போட்டு மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த கட மிதுன லக்னத்திற்கு நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் எந்த மாதம் வேணாலும் பிறந்திருக்கலாம்.
வை சித்திரையிலிருந்து பங்குனி வரை எந்த மாதத்தில் வேணால் பிறந்திருக்கலாம். அந்த டயத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் லக்னம் வந்து இதாக இருக்கும், ராசி வந்து வேறையா இருக்கும். அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தின் ராசி. ஸோ இந்த ராசி இந்த இந்த ராசி வேற. நீங்கள் லக்னத்தை தான் இங்கே நாம் குறிப்பிட வேண்டும். லக்னம் வந்து மிதுன லக்னம்னா வச்சுக்கிட்டோம்னா, மிதுன லக்னத்திற்கு யார் சுவர், யார் பாவர், யார் யோகத்தை கொடுக்கவர், யார் வந்து பாதகாதிபதியை கொடுக்கிறவர், இதைத்தான் நம்ம அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ சுருக்கமாக சொல்கிறோம்னா, மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதி வந்து புதன், நாளுக்குடையவனும் புதனை. எந்த ஒரு லக்னத்திற்கும் லக்னாதிபதி வந்து கெடுதல் செய்ய மாட்டார். ஆனால் மிதுன லக்னத்திற்கு வந்து ஒன்று நாளுக்குடையவர் ஆகிறதுனால் அவர் கேந்திராதிபதி தோஷம், அவர் ஏழுலையோ பத்துலையோ அமைந்தால் கேந்திராதிபதி தோஷம் அமைவதற்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாக உள்ளன. இருந்தாலும் லக்னத்தினை அவர் ஒரு காலத்திலும் கெடுக்க மாட்டார். அதனாலே புதன் திசை வந்து அவருக்கு மிகவும் யோகமான திசையாக அமையாது. இருந்தாலும் மோசமான திசையாகவும் இருக்காது, ஒரு நல்ல திசை தான். ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் நம்ம சொல்லிக்கலாம். கேந்திராதித்ய தோஷம் இல்லாமல் இருந்தால் அது மிகவும் நன்றி. அடுத்ததாக சந்திரன் எடுத்துக்கிடுவோம். சந்திரன் வந்து இரண்டு குடையவன், தனம், குடும்பம், வாக்கு, பேச்சு இதுகளுக்கெல்லாம் உடையவன். மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வருகிறவன். மிகவும் நல்ல இது செய்யக்கூடியவன் இல்லை. இருந்தாலும் சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அவர்களுக்கு யோகமான நேரமாகவும், தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சுமாரான பலன்களாக இருக்கும். ஆனால் சந்திரன் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லது செய்யாது, ஓரளவுக்கு கெடுதலும் பண்ணாது மிதுன லக்னத்திற்கு. ஸோ அவங்க இருக்கிற இடத்தை பொறுத்து அவர்கள் வளர்பிறையா தேய்பிறையா என்பதை பொறுத்து இதெல்லாம் மாறிக்கிட்டு இருக்கும். ஸோ சந்திரன் வந்து அவங்களுக்கு மிகவும் நல்லவன் தான். அடுத்ததாக சூரியன். சூரியன் வந்து மூணு குடையவன் ஆகிறான். மூணு குடையவனுங்கிறதுனால அவன் நல்லவன் கிடையாது. தைரியம், வீரியம், கம்யூனிகேஷன் இதெல்லாம் தொடர்புடையவன். மூணு குடையவன் சூரியன் ஆகிறதுனால முரு சூரிய திசை வந்து இவங்களுக்கு மிகவும் யோக திசை கிடையாது, ஒரு சுமாரான திசை தான் சூரிய திசை மிதுன லக்னத்திற்காரர்களுக்கு நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா. அடுத்தது நாலு குடையவன் சொன்னோம்னா புதன் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், புதன் ஒன்று நாலு குடையவன். அடுத்ததாக sukiran. sukiran வந்து இவங்களுக்கு வந்து ஒரு யோகமான ஒருத்தர். sukiran வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தை, இதெல்லாம் முக்கியமான ஸ்தானம். ஸோ இந்த sukiran வந்து இவங்களுடைய இருக்கிற இடத்தை பொறுத்து இவங்களுக்கு மிகவும் யோக திசையை கொடுக்கும். ஸோ ஒரு யோக திசைன்னு சொன்னோம்னா சுக்கிர திசைன்னு ஒன்று. ஏன்னா மிதுன புதனுக்கு நண்பர்கள் sukiran, சுக்கிரனும் சனியும். சு sukiran வந்து ஐந்து ஒன்பது ஐந்து பன்னிரெண்டு கூடையவன், ஐந்து பன்னிரெண்டு கூடையவன் இவங்களுக்கு ஒரு யோகமான ஒரு இதை கொடுக்கிறவன். sukiran வந்து இவங்களுடைய எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறது, இடம் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல், மணி பன்னிரெண்டு வந்து அவங்களுக்கு வீரியஸ்தானம், பன்னிரெண்டு வந்து மோட்சஸ்தானம் மற்ற விரயஸ்தானம் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து sukiran உச்சமாகவோ மற்ற இடங்களில் இருந்தால் அவங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் கொஞ்சம் சுமாரான யோகத்தை கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் நீசமாக இருந்தாலும் சுமாராகத்தான் இருக்கும். ஸோ sukiran இருக்கிற இடத்தை பொறுத்து அவங்களுக்கு சுக்கிர திசை வந்து யோகமான திசை. ஒரு sukiran திசை வந்து ஒரு எழுபது பர்சன்டேஜ் நன்மைகள் உறுதியாக கிடைக்கிறதுக்காக உண்டான திசையாக இருக்கும். அடுத்து செவ்வாய் திசை. செவ்வாய் திசைன்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் வந்து ஆறு பதினொன்று கூடிய திசை. இவங்களுக்கு ஆறு வந்து கன கடன் ரோக எதிரிகளை குறிக்கிற திசை. அதே மாதிரி பதினொன்று கூடியவன் வந்து பாதகாதிபதி மாரகாதிபதியாகவும் மாறுகிறான். ஸோ அவன் மாரகாதிபதிங்கிறனால அந்த திசை வர்றப்ப திசை புத்தி வருகிறப்ப அவங்களுக்கு மாரகத்திற்கு உண்ட ஒப்பான கண்டங்களை கொடுப்பதற்கும் அவனே அதிபதியாகி விடுகிறான். அதனால செவ்வாய் வந்து இவங்களுக்கு யோகமானவன் கிடையாது. ஸோ அவங்க இருக்கிற இடத்தை பொறுத்து கொஞ்சம் பலன்கள் மாறுபட்டாகும். அடுத்து குரு. குரு வந்து இவங்களுக்கு ஏழு பத்து குடையவன் ஆகிறான். ஏழு பத்து குடையவனுங்கிறதுனால கேந்திராதிபத்தியம் இது ஏழு பாதகாதிபதி ஆகிவிடுகிறான் குரு. ஸோ பாதகாதிபதிங்கிறதுனால அவங்களுக்கு ரொம்பவும் நல்லது செய்யாது. ஏழு பத்து குடையவன் இருக்கிற இடத்தை பொறுத்து, அதாவது ஏழு ஏழுலையோ பத்துலையோ இருந்தால் கேந்திராதிபத்திய தோஷமாகிவிடும். ஸோ கேந்திராதிபத்திய தோஷங்கும் போது அவங்களுக்கு சில சின்ன சின்ன கண்டங்களை கொடுத்து விடும். ஒரிஜினலாக குரு வந்து அவங்களுக்கு மிகவும் நல்லவன் கிடையாது. ஏன்னா பாதகாதிபதிங்கிறதுனால அந்த பாதகாதிபதி தோஷம் இருக்கும். ஸோ அதனால் குருவும் மிகவும் நல்ல தோஷம், நல்ல பலன்களை குரு திசை சுமாரான பலன்களை கொடுப்பதற்கு ஏற்றவன். அடுத்ததாக சனின்னு பார்த்துட்டோம்னா எட்டு ஒன்பது குடையவன். ஒன்பது குடையவன் பாக்கிய சனி வந்து இவன் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் சனி வந்து இவங்களுக்கு யோகக்காரகன். புதனுக்கு வந்து சனி வந்து மிகவும் நெருங்கிய நண்பர். அதனால வந்து புதன் மிதுன லக்னம்ங்கிறதுனால புதன் திசை அவங்களுக்கு வந்து நல்லதுதான், சனி திசை அவங்களுக்கு நல்லதுதான் செய்யும். இதுதான் அங்கே உள்ள இது. ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் சொன்னோம்னா எட்டு கூடைங்கிறதுனால கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஒரு எழுபது முப்பது பர்சன்டேஜ் நல்லது செய்யும், முப்பது பர்சன்டேஜ் கெடு பலன்களை கொடுக்கக்கூடியவன். ஸோ அதனால் சனி திசையும் அவங்களுக்கு யோக திசை தான் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா புதன் திசை, புதன் அதாவது மிதுன லக்னத்திற்கு மிதுன லக்னத்திற்குன்னு பார்த்தோம்னா சனி sukiran இவங்கெல்லாம் யோக திசையை கொடுக்கும். அவங்க புதன் திசையும் ஒரு சுமாரான பலன்களை கொடுக்கும். மற்ற திசைகள் வந்து அவங்க இருக்கிற இடத்தைகளை பொறுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி மற்ற கிரகங்களும் சனியோட நட்சத்திரமான பூசம் அனுசம் உத்திரட்டாதி, புதனோட நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதி, சுக்கிர நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால், இதெல்லாம் யோகா நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால் இவங்களுக்கு வந்து மிகவும் ஒரு நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ மற்ற கிரகங்களும் இந்த நட்சத்திரங்களில், இதெல்லாம் வந்து சனி, புதன், சுக்கிரன் நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திர நட்சத்திரத்தில் இருக்கிறப்ப அவங்களுக்கும் அது ஒரு நல்ல டைமாக அமையும். அதனால வந்து உங்களுக்கு யோக திசைகள்னு பார்க்குறோம்னா புதன் மிதுன லக்னத்திற்காரர்களுக்கு சனி திசையும் சுக்கிர திசையும் மிகவும் யோகமான திசை. புதன் திசை ஒரு சுமாரான திசைன்னு சொல்லக்கூடாது, ஓரளவுக்கு நல்ல திசை தான். ஸோ ஆகவே மிதுன லக்னத்திற்கு யோக திசைகள்னு சொன்னோம்னா இந்த மூணு திசைகளும், மற்ற கிரகங்கள் வந்து பாபர்னு சொல்லிட்டோம்னா செவ்வாயும் சூரியனும் பாபர்கள், மாரகாதிபதினு சொல்லிட்டோம்னா குரு வந்து மாரகாதிபதி, சாரி குரு வந்து பாதகாதிபதி, மாரகாதிபதி வந்து செவ்வாயும் ஏழுக்குடைய குருவும் ஆகின்றான். ஸோ இந்த திசைகள் தவிர்த்து மற்ற திசைகள் வந்தால் இவங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.